நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது சுழற்சியானது தொடர்ச்சியாக நாம் எதிர்பார்த்திருந்த திசையில்தான் பயணித்து கொண்டிருக்கிறது. குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைந்து அதன் பிறகு அது மாலத்தீவுகள் கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இலங்கையில் கனத்த மழையானது பதிவாக தான் போகிறது. இப்பொழுதே பார்த்திங்கன்னா முல்லைத்தீவு, வட்டப்பாலை அந்த மாதிரியான இடங்களில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் அல்லாது வெள்ளாங்குளம் சுற்று வட்டார பகுதி, இது மன்னாருக்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய இடம், அங்கேயும் பார்த்திங்கனாக்கா நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இந்த காணொலியை வழக்கத்தை விட ஒரு முப்பது நிமிடங்கள் தாமதமாக தான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரிந்தது தான். இன்றைய தேதி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை வெற்றிகரமாக கடந்து நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த ஆண்டினுடைய முதல் நாளில் ஆங்கில புத்தாண்டின்படி, இது வந்து புத்தாண்டுக்கு புத்தாண்டு மாறும். ஸோ இந்த புத்தாண்டா அந்த புத்தாண்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கு பார்க்காம ஏதோ ஒரு வருடம் பிறக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கில் வந்து வச்சுக்கலாம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் நான் பகிர வேண்டிய விஷயங்கள் என்பது நிறைய இருக்கிறது. ஏன்னா இந்த ஆண்டின் வடகிழக்கு பருவமழைன்னு இனிமேல் நம்மளால் சொல்ல முடியாது. நம்ம ஏன்னா அடுத்த வருஷம் வந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் வடகிழக்கு பருவமழைன்னு தான் இனிமேல் நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் புதுச்சேரியில் ஒரே நாள்லேயே நானூற்றி எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை அந்த ஃபெஞ்சல் புயலின் தாக்கத்தினால் பதிவானுச்சு இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் புதுச்சேரி வந்து சில இடர்பாடுகளுக்கும் உள்ளானது, அதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். பட் அந்த மழை மட்டும் பதிவாகலைனாக்கா புதுச்சேரி இயல்புக்கும் மிக குறைவான அளவு மழையை தான் பெற்றிருக்கும். அந்த நானூற்றி எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகியே இந்த ஆண்டில், அதாவது அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையிலான அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் இயல்புக்கும் ஆறு சதவீதம் மட்டுமே கூடுதலான மழைப்பொழிவை புதுச்சேரி பெற்றிருக்கிறது. ஒருவேளை அந்த நானூற்றி எண்பது மில்லிமீட்டர் இல்லைனாக்கா கண்டிப்பாக ஐம்பது சதவீதம் குறைவான அளவு மழை இயல்புடன் ஒப்பிடுகையில் புதுச்சேரி பெற்றிருக்கும். ஸோ அந்த மாதிரியான நிலை தான் வந்து இருந்திருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு மூணு நாள் மழை வந்து மிக சிறப்பாக பதிவானது, அதில் மாற்றங்கள் கிடையாது. அதுவும் ஃபெஞ்சல் புயலினுடைய தாக்கத்தினால விழுப்புரம் நகரப்பகுதிகளில் குறிப்பாக பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக பதிவாக இருந்தது. அதன் பிறகு அதற்கு அடுத்த நாளும் அந்த இடங்களில் மழை பதிவானது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தாங்கரையில் ஐநூற்றி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை கூட பார்த்திங்கனாக்கா ஃபெஞ்சல் புயலின் தாக்கத்தினால் பதிவாக இருந்தது. அதே போல் அரூர் பகுதிகளில், தருமபுரி மாவட்ட பகுதி இது, தருமபுரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி, அங்கு பதிவாக இருக்கக்கூடிய அந்த முந்நூற்றி முப்பத்தோரு மில்லிமீட்டர் அளவு மழையும் வந்து சிறப்புமிக்க ஒரு மழை தான். ஏன்னா வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் அரூரில் இவ்வளோ மேசிவான ரெயின்லாம் ரெக்கார்டாகி நான் பார்த்தது கிடையாது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சில பல நாட்களில் சில பல இடங்கள் அதிக பலனை வந்து அடைந்திருக்கிறதுன்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்போ புதுச்சேரிக்கு சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு நாள் மழை மட்டும் பதிவாகலைனாக்கா இயல்புக்கும் குறைவான அளவு மழை தான் பதிவாக இருக்கும். அதே போல் தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும், அதே போல் தான் தருமபுரி மாவட்ட பகுதிகளிலையும், ஸோ திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளும் ஓரளவிற்கு மழை பெற்றிருக்குனாக்கா அது ஃபெஞ்சல் புயலினுடைய தாக்கத்தினால தான். ஸோ அதுதான் நடந்திருக்குது. அதே போல் தென் மாவட்டங்களிலும் ஒன்று அல்லது இரண்டு நாட்களில் பதிவான மழை தான் வந்து அந்த மாவட்டங்களுக்கும் இயல்பான அளவு மழையை வந்து கொடுத்துருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். ஸோ அப்படி தான் இருக்குது நம்ம டேட்டாஸை பார்க்கும் பொழுது. அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இப்போ சுழற்சியானது குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருப்பதனால தென் மாவட்டங்களில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நான் இப்போ இந்த இலங்கையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை மேகங்களை தெளிவாக என்னால் வந்து விளக்க முடியுது. ஏன்னா ரேடார் படங்களில் அது விசிபிளாகவே தெரியுது. ஸோ அந்த அளவிற்கு ஒரு இன்டென்ஸான மழை மேகம் தான் முல்லைத்தீவு வட்டப்பாலை பகுதிகளில் ஊடுருவி இருக்குது. நிச்சயமாக அந்த மழை மேகம் அந்த பகுதிகளில் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட வந்து இருக்குது. நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. ஏன்னா ரேடார் படங்களை பயன்படுத்தி நம்மளால் ரொம்ப துல்லியமாக வந்து தெரிஞ்சிக்க முடியல இலங்கையில் என்ன நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை. மழை அளவுகள் பட்டியல் வரும்பொழுது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். ஸோ தமிழகத்தினுடைய மழை அளவுகள் பட்டியலையே நான் எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். நிச்சயமாக தென்காசி மாவட்டத்தில், நெல்லை மாவட்ட பகுதிகளில், நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளில், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கக்கூடும். தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாக இருக்கும். மழை அளவுகள் பட்டியல் வந்த பிறகு நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிட போது காலை நேரத்தில் அதை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கையில் கனமழை தொடரும், அதில் மாற்றங்கள் கிடையாது. மாலத்தீவுகளில் மழையானது பதிவாக தொடங்கி இருந்தால் அந்த மழை வந்து மேலும் தீவிரமடையும், அதுலேயும் மாற்றங்கள் கிடையாது. நாளைக்கு அதாவது இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மாலத்தீவுகளில் குறிப்பாக அந்த மாலை பகுதிகளில் அதனுடைய தலைநகர் இருக்குது இல்லையா, அங்கே மிக கனத்த மழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் இனி வரக்கூடிய நாட்கள்லாம் மழையானது குறைந்துவிடும். கடைசி ஒரு ஆக்டிவான ஸ்பெல்லை நம்ம எப்போ எதிர்பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை நேரத்தில் இந்த தென்கோடி மாவட்டங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம், அதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. யாழ்ப்பாணத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு மழையானது குறைய தொடங்கிவிடும். ஒரு நண்பகல் வாக்கில் அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மழையானது விட்டு விடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பிற்பகல் நேரத்துலலாம் யாழ்ப்பாணத்தில் மழையானது முற்றிலும் குறைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஆன பொழுதும் யாழ்ப்பாணத்தில் மழையானது குறைந்தாலுமே இந்த தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் மழையானது தொடரும். குறிப்பாக மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டத்தில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய உட்பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும் இரண்டாம் தேதி வரையில். இது தொடர்பாகவும் பிற்பகல் நேர காணொலியில் சில தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்போ நான் கருத்துரை பகுதியில் நீங்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல தான் மிக முக்கியத்துவம் செலுத்தி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். இப் கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்க தொடங்கலாம். சிவபிரகதீஷ் சிவபிரகதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஐயா. கரூர் மாவட்டம் மழை இனி வரும் நாட்களில் உள்ளதா? இல்லை ப்ரோ, ரொம்ப குறைஞ்சிரும். இனி வரக்கூடிய நாட்களில் உட்பகுதிகளில் பெரிய அளவிலான ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் குறைவு. அங்குமிங்குமாக சில இடங்களில் அந்த காற்றின் திசை காரணமாக மழையானது வந்து பதிவாகும். அது இயல்பாகவே நடக்கக்கூடியது தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆக்டிவான மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் கிடையாது. மேபி ஜனவரி மாதத்தில் நம்ம எட்டாம் தேதி வாக்கில் ஒன்பதா ஒன்பதாம் தேதி வாக்கிலலாம் அடுத்த சுழற்சி எப்படி நகர்ந்து வருது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதற்கேற்ப சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அது கூட பார்த்திங்கனாக்கா ரொம்ப பெரிய அளவுலலாம் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் வந்து குறைவு தான். அதே போல் பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இனிமேல் வந்து ட்ரை வெதர் தான், வின்டருக்குள்ளே நம்ம போக போகிறோம். ஸோ வட தமிழகத்தை பொறுத்தவரையில் குளிர்காலமானது தொடங்கிவிட்டது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இரவு நேரத்தில் அதிகாலை நேரத்திலலாம் குளிரின் தீவிரத்தன்மையானது அதிகரிக்க தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்கள் கூட பகிரணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஆசைப்பட்டேன். அதை பகிராமலே இருக்கேன். ஏன்னா நம்மளுடைய வட இந்திய பகுதிகளில் இயல்புக்கும் அதிகமான அளவு பகல் நேர வெப்பநிலை வருங்காலங்களில் இந்த ஜனவரி மாதத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. இயல்புக்கும் கூடுதலான வெப்பநிலைன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ ஒரு இடத்துல பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் தான் இயல்பாக பதிவாகி கொண்டு இருக்குது கடந்த சில ஆண்டுகளாக அப்படிங்கிற மாதிரி நம்ம வைத்துக்கொள்வோம். கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகள்னு நீங்கள் கணக்கு வச்சிங்க. இப்போ அந்த பதினைந்து டிகிரி செல்சியஸுக்கு பதிலாக அந்த இடத்துல இருபது டிகிரி செல்சியஸ் பதிவானுச்சுன்னா பகல் நேரத்தில் எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரியான நிலையெல்லாம் வட இந்திய பகுதிகளில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மத்திய இந்திய பகுதிகளிலும் இதே மாதிரியான நிலை ஏற்படுவதற்கான அமைப்புகளும் இருக்குது. அது தொடர்பான விளக்கங்களை நான் உங்களுக்கு வேற ஒரு காணொலியில் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இல்லை எழுத்துப்பூர்வமான பதிவுகளில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம அது தொடர்பாக பேச வேணாம். ஏன்னா அது தொடர்பாக பேசணும்னாக்கா வானிலை மாற்றங்கள் தொடர்பாகவும் நம்ம வந்து பேச வேண்டியது இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து வருங்காலங்களில் பேசலாம், நமக்கு நேரம் வந்து இருக்கும். இவை போக இதற்கு அடுத்தபடியாக சஞ்சீவி முருகன் அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் சகோ, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சகோ சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த இனிய புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஜெயராம் பொன்னுசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாப்பி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லியிருக்காரு. இப்படியே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முழுக்க ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் வந்து எதிர்பார்க்குறேன். பட் நம்ம ஹாப்பி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இலங்கையில் சில நண்பர்கள் வந்து கனத்த மழைப்பொழிவை வந்து சந்தித்து கொண்டிருப்பாங்க. மாலத்தீவுகளும் வந்து கனத்த மழை பொழிவை வந்து சந்திக்க இருக்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில். ஸோ எல்லாருக்குமே ஒரே மாதிரியான நிலை வந்து இருக்க போகிறது கிடையாது. முடிந்த வரையில் நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு மகிழ்ச்சியோடு இருக்கிறது தான் வந்து சிறந்த வாழ்க்கைன்னு நான் வந்து நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் வந்து நம்ம ஐடியாலஜிக்குள்ளே போவேனா அண்டு நம்மளுடைய அந்த தத்துவார்த்த சிந்தனைக்குள்ளெல்லாம் நம்ம வந்து போக போகிறது கிடையாது. உங்களுக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் மணி எஸ் ஒய்ஐபி, மிரண்டு நிலையில் சாரல் தூறல் மேகமூட்டமாக உள்ளது, மழை இனி எப்படி உள்ளது? புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஜனவரியில் மழை எப்படி உள்ளது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மள்ட்ட வந்து கேட்டிருக்காரு. ஸோ மிரட்ட நிலையில் மீண்டும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். அடுத்த சர்க்குலேஷன் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பட் அது வரையில் நமக்கு இருக்கக்கூடியது ஒரு கேப் தான். ஒரு ஏழு நாள் கேப் நமக்கு கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லிடலாம். ஸோ அதற்குள்ளாக நம்ம செய்ய வேண்டிய பணிகளை வந்து செஞ்சு முடிக்கிறது ரொம்ப நல்லது. எம் கந்தசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய உளமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு மட்டும் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக இந்த குரல் பதிவை இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அப்புறமேல் முத்துசாமி நம்மளுடைய தொடர்ச்சியான ஃபாலோவர் அவர் முத்துசாமி கீழக்குளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் ஒருவர். அவர் ஃபேஸ்புக்கில் இருக்கார். பட் அவர் தான் நீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் சொல்கின்ற மாதிரி மழை தூத்துக்குடி மாவட்டத்தில் இதுவரையில் இல்லைன்னு சொல்லிட்டார். ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆறு மணி நேரத்திற்கு முன்பாக இவர் இவ்வாறு பகிர்ந்திருக்கிறாரு. பட் எனக்கு என்னன்னாக்கா எக்ஸ் தளத்தில் ஒருத்தர் காணொலியை பதிவு பண்ணியிருந்தார். இறுதி நாள் இன்றைக்கி வந்து, அதாவது இந்த ஆண்டினுடைய இறுதி நாளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கள் பகுதியில் மழை வந்து பதிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். It depends, சப்ஜெக்டிவான விஷயம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்போ சுழற்சியின் மையப்பகுதியே நவருது. ஸோ இந்த நேரத்தில் கூட மழை கிடைக்கலனாக்கா நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத நம்ம தான் தீர்மானிக்கணும். அண்டு லா சுராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து பத்து காசியில் பெஞ்ச நல்லா இருக்கும். எனக்கு ஒன்றும் புரியல என்ன சொல்ல வந்திருக்கீங்கிறது. அவர் என்னமோ சொல்ல வந்திருக்கிறாரு, பட்டு என்னங்கிறது எனக்கு வந்து தெரியல. விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் தற்பொழுது வரை மழை பதிவாகவில்லை. வரும் நாட்களில் மழை வாய்ப்பு இருக்கிறதா நண்பரே? நன்றி, வணக்கம். இப்போ ஆறு மணி நேரத்திற்கு முன்பாக இவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ இப்போ எப்படி கண்டிஷன் இருக்குங்கிறத பார்க்கணும். இப்போயும் மழை பதிவாகலைனாக்கா ஆல்மோஸ்ட் we are அந்த எண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மீண்டும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்த சுழற்சி எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதுக்கப்புறம் அகமது அன்சர் அப்படிங்கிற நண்பர் வந்து ராமநாதபுரம் மார்னிங்லேருந்து அப்பப்போ மழை பெய்யுது அண்ணா அப்படின்னு சொல்லி ஏழு மணி நேரத்திற்கு முன்பாக நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. இப்போ என்ன கண்டிஷன்ஸுங்கிறத நம்ம இந்த காணொலியில் அவர் பகிர்வாருன்னு நம்பலாம். இந்நேரம் வந்து மழை வந்து குறைய தொடங்கி இருக்கும். மேபி இப்போ ஒன்றாந்தேதி இன்றைக்கெலாம் வந்து பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் அங்கே இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் குறைவு. ராஜா மோகன், விருதுநகர் மாவட்டம் வேம்பக்கோட்டை பகுதியில் மழை இல்லை.
இனியும் மழை வருமா தெரியவில்லை அப்படிங்கிறத வந்து நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஒரு ஏழு மணி நேரத்திற்கு முன்பாக இந்த தகவலை நம்ம கூட பகிர்ந்திருக்கிறார். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அப்புறம் தென் மாவட்டம் ராதாபுரம் மழை வருமா சொல்லுங்கள் சார் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி Sakthi D nine zero three two அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்கிறாரு. நான் சொல்ல வர்றது என்னென்னா, சுழற்சி வந்து நம்ம எதிர்பார்த்திருந்த திசையில் தான் பயணிக்குது. அது மாலத்தீவுகள் கடல் பகுதிகளை தான் அடைய போகுது, குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளின் வழியாக. ஸோ அந்த நேரத்தில் அந்த கண்டிஷன்ஸ் பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். பட் அந்த நேரத்தில் அதனுடைய நகர்வுகளில் சிறு மாறுதல்கள் இருந்தாலும் அந்த மழை வாய்ப்புகளில் சில ஆல்ட்ரேஷன் வந்து இருக்கும். ஸோ அதுதான் இங்கே நம்ம நிதர்சனமாக பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. சுந்தர பாண்டியன் அப்படிங்கிற நண்பர் வந்து நெல்லை மாவட்டம் தெற்கு கடலோரம் மழை வருமா, எத்தனை சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நிறைய பேர் நெல்லை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், ஏன்னா ராதாபுரம், திசையன்விளை மாதிரியான பகுதிகள்லாம் பெரிய அளவில் மழை பொழிவை பெறலை. இனி வரக்கூடிய காலங்கள் தான் அந்த பகுதிகளுக்கெல்லாம் ஓரளவிற்கு பெனிஃபிட்டை வந்து கொடுக்கணும். பட் கண்டிஷன்ஸ் வந்து அந்த அளவிற்கு இந்த சுழற்சியும் ஃபேவரபுளாக கொண்டு வராததுனால, இதுவரையில் கொண்டு வராததுனால அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இல்லை அடுத்து வரக்கூடிய நாட்களில் உருவாகக்கூடிய சுழற்சிகள் எப்படி பெனிஃபிட் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. அதன் பிறகு முருகன் திருச்செந்தூர் கனமழை இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இதுவரையில் பதிவாகலைனாக்கா, இது எட்டு மணி நேரத்திற்கு முன்பாக அவர் வந்து பகிர்ந்திருக்கிறார். இதுவரையில் பதிவாகலைனாக்கா இனி வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். பட் சில இடங்களில் தென்கோடி மாவட்டங்களில், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதிகளில் மழை பதிவாகுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. பட் நான் சொல்கிறது என்னென்னா, சுழற்சியால் தான் அந்த மழை வந்து கிடைக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சுழற்சி உருவாக இருக்கிறதுங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. சுமத்ரா தீவுகள் அருகில் உருவாகி அது இலங்கைக்கு தெற்கில் தான் நகர்ந்து வரப்போகுது. ஸோ பார்க்கலாம், வாய்ப்புகள் மீண்டும் உருவானால் நான் வந்து உங்கள் கூட பகிர்றேன். Saravanan S four one nine, south இன்டீரியர்ஸில் குளிர் இன்னும் தெரியலையே ப்ரோ, எப்போ கோல்டு வெதர் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னும் ஆக்சிஸ் ஷிஃப்ட் ஆன பிறகு உங்களுக்கு அந்த கோல்ட்னஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ வந்து இன்னும் ஆக்சிஸ் வந்து ஷிஃப்ட் ஆகாமல் இருக்கிறதுனால தானே உங்களுக்கு சர்க்குலேஷன் தெற்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகள் வரையில் வந்திருக்கு. ஸோ இன்னுமே ஷிஃப்ட் ஆகணும். பூமியினுடைய தெற்கு அரைக்கோளத்திற்கு இன்னும் ஆக்டிவிட்டீஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகணும். சதர்ன் இந்தியன் ஓஷனில் ஆக்டிவிட்டீஸ் இன்னுமே இம்ப்ரூவ் ஆனிச்சுனாக்கா நமக்கு வந்து குளிர் தான். ஜனவரி மாதத்தில் நமக்கு வந்து குளிர் தான். ஜனவரி மத்திக்கு பிறகுலாம் வந்து குளிரின் தாக்கமானது அதிகரிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். மனோ மனோ தூத்துக்குடி ஹெவி ரெயின் வருமா சார் அப்படிங்கிற மாதிரி வந்து எட்டு மணி நேரத்திற்கு முன்பாக கேட்டிருக்காரு. அதன் பிறகு மழை பதிவானுச்சாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். கோவை மாவட்டம் செஞ்சேரி மலை பகுதியில் மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் சகோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நம்ம ஆல்மோஸ்ட் வடகிழக்கு பருவமழையினுடைய முடிவுக்கு வந்து வந்துட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வட தமிழகத்துலலாம் ஆக்டிவிட்டிஸ் வந்து குறைஞ்சி போயிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு குளிர்காலம் மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் வந்து ஏற்பட தொடங்கும். பட்டு செஞ்சேரி மலை மாதிரியான பகுதிகளில் கொஞ்சம் சப்ஜெக்டிவான விஷயம், நம்ம என்னங்கிறத பார்க்கலாம். பட் ரொம்ப பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் தாம் வேலாயு, தென்காசி மாவட்டத்தில் காலை முதலே விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தகவல் தெரியப்படுத்தலுக்கு மிக்க நன்றி. ஸோ தென்காசி மாவட்டத்தில் காலை முதலே இன்று சாரல் தூறல்லாம் வந்து பதிவாகி இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே, இத்தனை கமெண்டுகள் தான் நீங்கள் வந்து பகிர்ந்திருக்கீங்க. அவைகளை படித்து அவைகளுக்கு பதில் சொன்னதில் எனக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி. அதுவும் இந்த ஆண்டினுடைய முதல் நாளில் உங்கள் அனைவருடனும் நான் வந்து இந்த விஷயங்கள்லாம் ஷேர் செய்து கொண்டதில், பகிர்ந்து கொண்டதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரி காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ நீங்கள் சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.